ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு குடமிளகாய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக வெறும் பொரியல் மட்டும் செய்யும்போது, காயம் போட்டு செய்யும்போது யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி நம்ம முட்டை கூட சேர்த்து செய்யும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே வாங்க இப்போ நம்ம இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து ஒரு அஞ்சு குடமிளகாய் போல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் நீக்கிருங்க, சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம நார் மீடியம் சைஸில் கட் பண்ணாலே போதும், ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை ரெண்டாக கீற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை, தாளிக்கிறதுக்கு சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இவ்வளோ தான். ஓகே, இப்போ நம்ம இது வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் சூடானதுமே அதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதும் நான் அதில் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன் தாளிக்கிறதுக்காக, சரிங்களா? சீரகம் பொரிஞ்சதும் நம்ம இதில் வந்து நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயம் அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நமக்கு வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக கொஞ்சம் வதங்கினாலே போதும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அளவுக்கு வதங்கினாலே வதங்கினாலே போதும். அதுக்கப்புறம் நான் இது கூடவே அந்த அஞ்சு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குடமிளகாய் அளவுக்கு இந்த பச்சை மிளகாய் நமக்கு போதும். உங்களுக்கு இன்னும் ஸ்பைசி வேணும்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அந்த குடமிளகாயுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். குடமிளகாய் கட் பண்ணும்போது அதில் நிறைய தண்ணி இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் வெறும் காயை மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க வேண்டாம். குடமிளகாய் வேக வேக அதுலேருந்து தண்ணி வரும், சரிங்களா? அதுலேயே வந்து அந்த காய் சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஓகே, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதில் வந்து மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் எதுக்காக போடுறேன் அப்படின்னா முட்டை சேர்க்குறோம் இல்லையா, அந்த கவுச்ச வடை வரக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் நான் கலர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணேன். ஓகே, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு இது ரொம்ப குயிக்காக வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து இந்த காய் நமக்கு நல்லா சூப்பராக வெந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் இது கூட என்ன ஆட் பண்ணிக்கிறேன், ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டை ஆட் பண்ணி அதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேவா? உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து இது ரெடியாக இருக்குது. முட்டை போட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு டூ மினிட்ஸ் வேலை தான், அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே போதும். காயெல்லாம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா சூப்பராக டக்கு டக்குன்னு நம்ம இந்த குடமிளகா பொரியல் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி முட்டை சேர்த்து நம்ம செய்யும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். தனியாக முட்டை அவிச்சு கொடுக்கணும், ஆம்லேட் போட்டு கொடுக்கணுன்ற அவசியம் இருக்காது. பொரியலும் கொடுத்த மாதிரி இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் ஒரு முட்டையும் கொடுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, சூப்பரான பொரியல் ரெடி. நாங்கள் இன்றைக்கி இதை சாம்பார் கூட வச்சு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. காரசாரமாக கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கார குழம்புக்கெல்லாமே நல்லா ரோ சூப்பராக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.